ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபக. வரும் Feb-11 தேதி தைப்பூச திருநாளில் ஒரே ஒரு துண்டு சுக்கு, கொஞ்சமாக மிளகு வைத்து இந்த ஒரு தாந்திரீக முறையை செய்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். அது என்ன பரிகாரம் முறைன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுக்கு மிளகு வைத்து என்ன தாந்திரீக முறை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முருகனுக்கு உரிய விரதங்களே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விரதம் வந்து இந்த தைப்பூச கந்தசஷ்டி விரதத்தை தவற விட்டவங்களுக்கு தைப்பூசம் ஒரு மாற்று வழின்னே சொல்லலாம். கந்தசஷ்டி விரதத்துக்கு 6 நாட்கள் எந்த மாதிரியான விரதத்தை கடைப்பிடிப்பீங்களோ அதே வழிமுறையை இந்த தைப்பூச திருநாள்களில் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். 6 நாட்கள், 3 நாட்கள், இன்னும் நிறைய முருக பக்தர்கள் 48 நாட்கள், 21 நாட்கள்னு சொல்லி அவங்களோட உடலுக்கு ஏற்றவாறு தைப்பூச விரதம் இருந்து தைப்பூச திருநாள் அன்னைக்கு பழனிக்கு போயிட்டு வருவாங்க. இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம்தான். ஆனால் நீங்கள் எப்படி வணங்கினாலும் முழு பக்தியோடு முழு மனசோடு வணங்குனீங்கன்னா கட்டாயம் உங்களோட கோரிக்கைக்கு வேண்டுதலுக்கும் செவி சாய்ப்பார். Feb-11 தேதி தைப்பூசம். முதல்ல தைப்பூசம் அப்படிங்கிறது தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய நாள் தான் தைப்பூசம். ஆனால் Feb-10 தேதி இரவு 7:30 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய பூச நட்சத்திரம் Feb-11 தேதி இரவு 7:21 தான் வருது. அன்றைய தினம் இரவு 7:51 நிமிஷத்துக்கு பிறகுதான் பௌர்ணமியும் பிறக்குது. எப்படி பார்த்தாலும் பௌர்ணமியும் நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரம் அப்படின்னா ரொம்ப கம்மி தான். அப்போ 11ஆம் தேதி தைப்பூசமா 12ஆம் தேதி தைப்பூசமான்னு கேட்டிங்கன்னா 11ஆம் தேதி, அதாவது பொதுவாக ஒரு விரத நாள் விரத நாட்கள் திதியை கணக்கு பண்ணி விரதம் இருப்போம். விரத நாட்கள் நட்சத்திரத்தை கணக்கு பண்ணி விரதம் இருக்கும்போது பூச நட்சத்திரம் February 11ஆம் தேதி முடிஞ்சிரும். அப்போ வந்து நாள் முழுக்க நீங்கள் இரவு 7:20 வரைக்கும் தாராளமாக தைப்பூசத்துக்கான எல்லா வழிபாட்டையும் பூஜைகளையும் நீங்கள் செய்யலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க, அங்கே அபிஷேகம் ஆராதனை நடக்கும், அதில் போய் கலந்துக்குங்க. ஒருவேளை அபிஷேக ஆராதனைக்கு போய் முடியலை, கலந்துக்க முடியலன்னா உங்களோட முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலை சுற்றி வந்து ஓம் சரவண பவன்னு சொல்லக்கூடிய முருகனோட திருமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே கோயிலை வலம் வரும்போது உங்கள் மனசுக்குள்ளே என்ன வேண்டுதல் இருக்கோ அதை முருகப்பெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு வாங்க. ஒப்படைச்சிட்டு மனசு விட்டு பேசுங்க. நீங்கள் பேச பேச தான் உங்களுடைய வேண்டுதல் கேட்க கேட்க தான் அந்த விஷயங்களுக்கு முருகப்பெருமான் என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பார். எப்படி விரதம் இருந்தாலும் சரி, தைப்பூச விரதம் அன்னைக்கு தைப்பூச திருநாள் அன்னைக்கு அதிகாலை குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு வீட்டோட பூஜைக்கு சுத்தப்படுத்தி முருகப்பெருமானோட ஃபோட்டோஸில் இருந்துச்சுன்னா அதை கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமமோ முடிஞ்சால் சந்தனம் குங்குமமோ போட்டு வைத்து சிவப்பு நிற மலர்கள், முருகனுக்கு பிடித்த மலர்கள் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன மலர்கள் கிடைக்குதோ முருகப்பெருமானுக்கு கிடைச்சிட்டு என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு படைச்சிடுங்க. முயற்சி பண்ணுங்கள். அதுவே வந்து இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த சுக்கு பரிகாரம் இருக்குல்ல, இதை முடிஞ்சால் ஒரு இரவு 8 to 9 மணிக்குள்ளே செய்கிறதும் விசேஷம்தான். முடிஞ்சவங்க இரவு 7:21 நிமிஷத்துக்குள்ளே செய்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த சுக்கை பயன்படுத்துகிறோம்னா ஒரு வாக்கு இருக்குது, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு வாக்குன்னு ஏற்றவாறு சுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மருத்துவ பொருள். எல்லா வித நோய்களுக்கும் இதை பயன்படுத்துவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய பலவிதமான நோய்கள் இந்த சுக்கு ஒரு அருமருந்தாக இருக்குதாம். அதனால தான் சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின நம்மளோட தனித்தனி கஷ்டங்கள் தனித்தனியாக தீர்க்கிறதுக்கு தனித்தனி தெய்வங்களை வணங்குறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு சரியாகிறதுக்கு முருகப்பெருமானை வணங்கலாம். அதுக்கு தான் இதை சொல்லுவாங்க. ஏற்ற ஒரு பொருள் இந்த சுக்கு. இந்த சுக்கு வைத்து பரிகாரத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க. சுக்கு அப்படிங்கிறது ஒரு வசிய பொருள். மருத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மகத்துவமும் இருக்குது. சுக்கு ரொம்ப எளிதாக எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நாட்டு மருந்து கடைகளில் ஒரு பீஸ் கூட கொடுப்பாங்க. பாக்கெட்டில் ஒரு பீஸ் வந்து வச்சுருப்பாங்க, பயன்படுத்தலாம். மிளகு அப்படிங்கிறது வராகி அம்மனுக்கு உகந்தது. வழிபாட்டையும் தொடர்ந்து கவனிச்சவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய பொருட்கள் முக்கியமான பொருள். இப்போ ரெண்டும் சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஒரே நேரத்தில் தைப்பூச திருநாள் அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தும் அதே மூலியமாக உங்களுக்கு வந்து அதோட பலன் வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். ஆனால் இது ரெண்டையுமே எப்படி பயன்படுத்தணும்னா, மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே உங்கள் பூஜை எல்லாம் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் நீங்கள் தயார் செய்து வச்சுருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து ஒரு சின்ன கிண்ணத்தையோ அல்லது இன்னொரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகு வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனோட மந்திரத்தை 6 முறை, 9 முறை, 108 முறைன்னு உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுதோ கணக்கே வேணாம், அவ்வளவு முறை அந்த சுக்கு மிளகையும் பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரே ஒரு முறை சுக்கு மிளகையும் பார்த்து ஓம் சரவண பவன்னு நீங்கள் சொல்லும்போது மந்திரத்தோட சக்தி அந்த சுக்குக்கிட்டையும் மிளகுக்கிட்டையும் அப்படியே உருவேறும். அது மூலியமாக அந்த சுக்கு அப்புறம் அந்த மிளகு பவர் வந்து அதிகமாகிடும். என்ன செய்யணும்னா, சின்னதாக ஒரே ஒரு ஜிப்லாக் கவரில் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் தயார் செய்து வச்சுருக்கக்கூடிய பூஜையில் வைத்து ஓம் சரவண பவன்னு முருகனோட திருமந்திரத்தை வச்சு சக்தியினால் சுக்கு மிளகும் அதை ரெண்டையுமே ஒரு பேப்பரில் வச்சு மடிச்சுட்டு அது கூட ஒரே ஒரு ரூபாய் நோட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு சில்லறை நாணயம் ரூபாய் சிறப்பு இவ்வளவு தான்.
இதை வந்து வச்சு நீங்கள் செலவு பண்ண முடியாத, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி 10ஐயோ 50ஐயோ 100ஐயோ எவ்வளவு முடியுதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஜிப்லாக் கவரில் இல்லைன்னா ஒரு பேப்பரில் பூஜையில் வச்சு மந்திரத்தை சொல்லி எடுத்துக்கோங்க. அந்த சுக்கையும் அந்த மிளகையும் அந்த பேப்பரில் வச்சு மடிக்கும்போது ரூபாய் நோட்டையும் வைத்து மடித்து உங்கள் வீட்டோட பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டி, தொழில் செய்யக்கூடிய இடங்களில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டில் உங்களுக்கு இன்னொரு இடம் சென்டிமெண்ட்டாக பணம் வைக்க இருக்குது, அந்த இடத்துல பணம் வைப்பேன் அப்படின்னாலும் அந்த இடத்துல நீங்கள் நிரந்தரமாக என் கையில் பணம் தங்கணும்னு அந்த இடத்துல கூட நீங்கள் இதை மடித்து அந்த பேப்பரோட தூக்கி அந்த இடத்துல வச்சுருங்க. இதை வச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக முருகப்பெருமான் அருள் பரிபூர்ணமாக பெறக்கூடிய அந்த சுக்கு இருக்குல்ல, அது காந்தம் போல் பணத்தை உங்கள் பக்கம் ஈர்த்து கொடுக்கும். இதை வச்சிட்டா போதுமா, வேலைக்கு போக வேண்டாமா கேள்வி கேட்க வரும். இதுக்கான அர்த்தம் அது இல்லைங்க. இது மாதிரி நம்ம செய்யும் போது வேலை தொழில் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, நல்ல இடத்துல கிடைக்கும். உங்களுக்கு சரியாக வந்து சம்பளம் சேரும், வீண் செலவு ஏற்படாமல் அதெல்லாம் தடுக்கப்படும், கடன் குறையப்படும் ஒரு சூழ்நிலையை அது ஏற்படுத்தும். அதுதான் இந்த மாதிரி பூஜை முறைகள் தாந்திரிக முறைகள் செய்கிறதுக்கு ஒரு முக்கியமான நோக்கமே. தைப்பூசம் இரவு அன்னைக்கு முடிஞ்சால் இரவு 7:21 நிமிஷத்துக்குள்ளே இந்த முறையை செஞ்சுருங்க. இல்லைன்னா 8 to 9 மணிக்குள்ளே செஞ்சுருங்க. வேலை நல்ல ஒரு வேலை கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு முறை இந்த பேப்பரில் உள்ள ஜிப்லாக் கவரில் இருந்து இருக்கக்கூடிய பொருட்கள் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா திரும்பி சுத்தப்படுத்தி வச்சுருங்க. இல்லைன்னா வீணாக போயிடும். பிரித்து எடுத்து அதை கால்படாத இடத்துல ஆறு, ஏரி, குளம் இந்த இடத்துல போட்டுருங்க. உதாரணத்துக்கு சில்லறை நாணயம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட மிளகு வச்சுருப்போம். இதில் ஏதாவது வீணாக போயிருந்தால் புதிய பொருட்களை மாற்றி ஏதாவது ஒரு சஷ்டி விரதம் அன்னைக்கு இல்லைன்னா கிருத்திகை நட்சத்திரம் நீங்கள் மாற்றி வைக்கலாம். பரிகாரம் தைப்பூச திருநாளில் சுக்கு மிளகும் வைத்து பண்ணக்கூடியது உங்கள் பக்கம் பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதனால் இந்த தாந்திரீக பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. இந்த நாட்களில் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் வீட்டில் இருந்து சமைச்சு கொண்டுட்டு போய் கொடுங்க. அப்படி முடியாதவங்க ஹோட்டலில் கூட நீங்கள் ஒரு 2 பேர்த்துக்கு வாங்கி அன்னதானமாக கொடுக்கலாம். தவறு எதுவும் கிடையாது. போதும் அப்படின்னு மன நிறைவோடு சொல்கிறது அன்னதானம் மட்டும்தாங்க. அதனால் கண்டிப்பாக இதை பண்ணுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ.